வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 186. இந்த குறிக்கோள் உலகில் உங்கள் கடமை. எங்குமே கிராமங்கள் பரவலாக இருக்கும் அன்றி நகரங்கள் குறைந்து போகும். அங்கங்கே நிலவலத்திற்கேற்றவாறு அவசியமாம் பண்டங்கள் பெருக்குவார்கள். இங்கங்கெனாதபடி எங்கும் எங்கும் எண்ணிறந்த பழமரங்கள் அடர்ந்திருக்கும். உங்கள் அறிவில் இந்த உலகை ஏற்றி உற்று உற்று ஆராய்ந்து கடமை செய்வீர். இந்த திட்டம், இந்த உலக சமாதான திட்டம் அமுலாகும் பொழுது எங்குமே உலகம் முழுவதும் கிராமங்கள் தான் பரவலாக காணப்படுமே அன்றி நகரங்கள் அதிகரிக்காது. இருக்கின்ற நகரங்களின் எண்ணிக்கையும் படிப்படியாக குறைந்து கொண்டே வரும். ஏன்னா வியாபாரம் கிடையாது, பணம் கிடையாது. இப்போ யோசிச்சு பாருங்க என்னென்ன விளைவுகள் நடக்கும் என்று. நகரங்கள் அதிகமாக பெருகாது. இன்றைக்கு இந்த தனிமனிதர் வணிகம்தான் நகரங்கள் பெருத்து வருவதற்கான காரணம். அதே போல அந்தந்த பகுதிகளில் உள்ள நீர் வளம், நில வளம், வெப்ப தட்பம் இவற்றுக்கு ஏற்றபடி அங்கே வாழ்க்கை பொருட்களை மக்கள் உற்பத்தி செய்வார்கள். பார்க்கும் இடங்கள் எங்கும் பழ மரங்கள் அடர்ந்து வளர்ந்திருக்கும். நேற்றே பார்த்தோம், ஆடு மாடுகள் பயிரை மேயும் தொல்லையே கிடையாது. அப்போ பழமரங்கள் செழித்து வளர்ந்து மக்களுக்கு பயன் தரும். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான உலகை கொஞ்சம் உங்கள் எண்ணத்தில் அகக்காட்சியாக பார்த்து ஆராய்ச்சி செய்யுங்கள். இப்படிப்பட்ட ஒரு உலகம் வந்தால் மனிதர்கள் வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த எண்ணம் தோன்றும் பொழுது நமக்கு அந்த காலத்திற்காக இன்னும் காத்திருக்க வேண்டுமா? அப்படிப்பட்ட ஒரு வளமான வாழ்வு உடனடியாக வந்துவிடாதா என்ற ஏக்கம் பிறக்கும். எனவே மனிதன் என்ற முறையில் இப்படிப்பட்ட உலக சமாதான ஆட்சி விரைவில் வருவதற்கு உங்கள் கடமையை செய்வதற்கு ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். முதற்கண் மனிதர்கள் அறிவில் உயர்ந்தவர்கள் என்பதால் இப்படிப்பட்ட ஒரு திட்டம் இருப்பதை தெரிந்து கொள்ளவாவது வேண்டும். தெரிந்து கொண்டவர்கள் தெரியாதவர்களுக்கு இந்த திட்டத்தை பற்றி எடுத்துச் சொல்லுகின்ற கடமையை முதலில் செய்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.